அனைவருக்கும் வணக்கம். BT BRT பணி நியமனம் குறித்த சில முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். BT BRT அதாவது பட்டதாரி ஆசிரியர் நியமனத் தேர்வு எழுதி முடித்தாச்சு, அவங்களுக்கான ரிசல்ட் எல்லாம் வந்தாச்சு, செலெக்ஷன் பட்டியலும் வந்தாச்சு. நீதிமன்றத்தில் சில வழக்குகள், வழக்கின் பிறகு வந்து நீதிமன்றம் சில கைட்லைன்ஸ் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதாவது ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. ஸோ ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு பிறகு கலந்தாய்வு நடக்கும். ஸோ அந்த கலந்தாய்வுக்கு அப்புறம் தான் வந்து இவங்களுக்கான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் வந்து கடிதங்கள் மூலமாகவோ மெயில் மூலியமாகவோ அல்லது இந்த இரண்டு மூலியமாகவோ கடிதங்கள் மூலமாக அப்பாயின்மெண்ட்ஸ் ஆர்டர் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த தகவல் வந்து மெயில் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். அப்பாயின்மெண்ட்ஸ் ஆர்டர் வந்துருச்சு, வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஃபோனில் SMS மூலியமாகவோ வரும், உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ ஓகே, இதுதான் விஷயம். ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட போகிறாங்க நீதிமன்ற உத்தரவின் படி. ஓகேவா, இது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். இதில் வந்து விட்டிருக்கக்கூடிய அப்டேட்ஸில் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பட்டியலில் இங்கிலீஷ் வந்து வித்ட்ராவல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இதில் குறிப்பாக வந்து இந்த பல போராட்டங்கள் பல இஷ்யூஸ்க்கு அப்புறம் இப்போ தான் வந்து பிஆர்டிக்கான பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கான ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஏன் இவ்வளோ வேகம் காட்டுறாங்க, எப்போ நடக்கும்? ஸோ இதாவது சரி ஓகே, ஏதோ பண்ணுறாங்க, ஓகே, எந்த டேட்டுக்குள்ளே நடக்கும், எந்த டேட்டுக்குள்ளே எங்களுக்கான அந்த கலந்தாய்வு நடக்கும், அதை பற்றி அப்டேட் அடுத்த கட்டமாக எப்போ வரும், டேட்டு அனௌன்ஸ்மெண்ட் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்கலாம். டேட் அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா 24/4/2025 மானிய கோரிக்கை நடக்க போகுது. 24/4 ஏப்ரல் 24 தான் மானிய கோரிக்கை நடக்க போகுது. பள்ளி கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கை. ஸோ அதனால் எஜுகேஷன் இந்த பள்ளி கல்வி சம்மந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் அங்கே பேசுவாங்க, அது சம்மந்தப்பட்ட கேள்வி எழுப்புவாங்க. அதில் குறிப்பாக அந்த இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனங்கள், ஆசிரியர்கள் போராட்டம், பணி நியமனம் இல்லை, பள்ளி கல்வித்துறை பிரச்சனை, இதை பற்றி எல்லா டிஸ்கஷன்ஸும் அங்கே நடக்கும். அப்பொழுது வந்து இந்த அப்பாயின்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேள்விக்கு அங்கே என்ன பதில் சொல்லணும் என்பதற்கான விஷயந்தான் இப்போ உடனுடனே அப்டேட் கொடுக்குறாங்க. இப்போ இடைநிலை ஆசிரியர் பற்றி கேட்க, இடைநிலை ஆசிரியர் பணி நியமனம் SGT exam நடத்துனீங்களே, ஏன் நீங்கள் ரிலீஸ் பண்ணல, ஏன் அப்டேட் கொடுக்கலன்னு கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால் இப்போ வந்து நாங்கள் ரிசல்ட் வெளியிட்டுட்டோம், அதே மாதிரி அடுத்த கட்டமாக செலெக்ஷன் பட்டியல் வெளியிடுவோம், அந்த செலெக்ஷன் பட்டியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கலந்தாய்வு அண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து கொடுப்போம் அப்படின்ற சொல்லிடுவாங்க. BT BRT கேட்டாக்க நீதிமன்ற கைட்லைன்ஸ் படி வழக்கு இருந்துச்சு, வழக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போ கைட்லைன்ஸ் படி ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருவோம், அடுத்தது கவுன்சிலிங் நடக்கும், கவுன்சிலிங்க்கு அப்புறம் நாங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துருவோம் அப்படின்றத அங்கே விரைவில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து BT BRT உடைய அப்டேட்டு. இதைத்தான் வந்து அங்கே 24ஆம் தேதி சொல்ல போகிறாங்க. அதுக்கு முன்னதாக இதெல்லாம் கேட்கும்போது பதில் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக இந்த அதிரடி வேலைகள் செஞ்சுருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம்.
ஸோ இவ்வாறாக வேலைகள் தீவிரமாக சிறப்பாக செஞ்சு முடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ எனிவே ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரச்சனைலாம் சார்ட் அவுட் ஆகி அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்தால் நல்லது தான். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். நன்றி.